வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு லைனிங் blouse cutting பார்க்கலாம். கட்டிங் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் பேசலாம் வாங்க. கடையில் நமக்கு நடக்கிற அனுபவத்தை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கலான் இருக்கேன் உங்கள்கிட்ட. லேடிஸ்க்கு ப்ளவுஸ் தைக்கிறதாச்சு கொடுக்கறதுல அந்த ப்ளவுஸு கிளியற வரைக்குமே நம்ம தான் வந்து அந்த ப்ளவுஸுக்கு பொறுப்பு மாதிரி ஆகிடும். இந்த அனுபவமெல்லாம் உங்களுக்கு இருக்குங்களா? 6 மாதம் கழித்து கூட கொஞ்சம் பிடிக்கணுன்னாலும் கொண்டு வருவாங்க, கொஞ்சம் பிரிக்கணுன்னாலும் கொண்டு வருவாங்க. வரும்போதே நீங்கள் தைச்சி கொடுத்தது தான் லூஸாக இருக்குது. அவங்களுக்கு ஏதோ உடம்பு முடியாமல் போயிருக்கும், உடம்பு இழைச்சிருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட சொல்கிறது நீங்கள் தைச்சி கொடுத்தது தான் கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதாவது 6 மாதம் கழித்து கூட அந்த துணி 2 வருஷம் வரையிலும் எப்போயாவது ஒரு தடவை போடுற துணியாக இருந்தாலும் அப்பையும் அதையும் எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் தைச்சி கொடுத்தது தான் சொல்லும்போது நமக்கு ஒரு டென்ஷன் வரும் பாருங்கள். அதோடு மட்டும் சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்க வெளியில் தைச்ச ஒரு 2 ப்ளவுஸையும் எடுத்துகிட்டு வந்து இதையும் பிடிக்கணும், இது கொஞ்சம் பாருங்கள் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் அனுபவம் ரொம்ப அதிகம் நமக்கு. ஒரு பெண்கள் வந்து துணி தைக்கும்போது இதெல்லாம் வந்து சரி பண்ணிவிட்டு அனுசரித்து போயிட்டு துணி தைச்சாதாங்க ஒரு துணி தைக்கிறதுக்கு ஒரு அனுபவமாக நமக்கு முடியும். கொஞ்சம் பேசுகிறவங்கள்ட்ட பேசிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கிட்டு தன்மையாக பேசினாதான் அடுத்த தடவை துணி கொண்டு வருவாங்க. கடையாக வச்சுருக்கவங்க இல்லாமல் தனிப்பட்டு வீட்டில் தைக்கிறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்து இவ்வளோ இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நிறைய நடக்கும். எல்லாத்தையும் நம்ம அனுசரித்து தான் போகணும். ரெண்டாவது, கடைன்னு உள்ளே வச்சுட்டு திறக்கும் போதே என்ன பண்ணுவோம், வந்தோடனே உள்ளே நுழையும் போதே நமக்கு வந்து கை வந்து ரேடியோ சுவிட்சை தான் போடும். பாட்டு கேட்டுக்கிட்டே ஒரு துணி தைக்கிறது நல்ல ஒரு அனுபவம். கூட நமக்கு ஒருத்தர் யாரோ ஒரு இருக்கிற மாதிரி, நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒவ்வொரு பாட்டெல்லாம் நமக்கு பிடிச்ச பாட்டாக போடும்போது மனசில் திருப்தியாக நம்ம தைக்கிறது வந்து ஒரு போரே அடிக்காமல் ஒரு அதாவது ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு முதுகு வலி இடுப்பு வலியெல்லாம் கூட தெரியாது. அந்த பாட்டு கேட்டுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது அதனோடைய ஒரு அனுபவமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் அனுபவித்து துணி தைச்சிருக்கீங்களா? மிஷின் கூட பேசுவீங்களா நீங்கள்? நில்லுனா நிற்கணும், வேகமாக தையனா தைக்கணுங்கிற மாதிரிலாம் மிஷினுக்கிட்ட வந்து நம்மளுடைய இதை வந்து அனுபவிச்சுக்கிட்டு மிஷினோட ஒன்றி போயிருந்தால் தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். இந்த துணி தைக்கிறது வந்து ஒரு இதே அதாவது ஒரு கடமைக்கு செய்கிறோங்கிற மாதிரி இல்லாமல் அனுபவித்து செய்கிற மாதிரி நம்ம செய்கிறோம். செய்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதில் கிடைக்கிற வருமானம் பெண்களுக்கு அது எவ்வளோ ஒரு உதவியாக இருக்கும் தெரியுங்களா? எவ்வளோ பைசா சிரமத்தில் இருந்தால் கூட ஒருத்தவங்க துணி வாங்கிட்டு போய்ட்டு பைசா கொடுக்காம கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் ஒரு டைம் இருக்கும்போது டக்குன்னு அந்த பைசா ஒருத்தவங்க வந்து யாரோ ஒருத்தர் வந்து பைசா கொடுக்கும்போது நம்மளுடைய மனசு திருப்தி, நம்ம தைச்சதுனால தானே இந்த காசு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு மன திருப்தி வரும் பாருங்க. அந்த சமயத்தில் அது ஒரு ஒரு மாதிரி ஒரு அனுபவம். நம்ம வந்து சோம்பேறித்தனப்படாமல் உழைப்புங்கிறது வந்து 10 ரூபா நமக்கு கிடைக்கிது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இது நான் சொல்கிறேன். அதாவது வேலைக்கு போகிறவங்க, வெளியில் இருக்கவங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் வந்து ஒரு லேடிஸ் நம்ம கையில் ஒரு வருமானம் இருக்கணுங்கிறது வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. அனுபவபூர்வமாக பெண்கள் கையில் வந்து 10 ரூபா வருமானம் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை அனுபவித்து அதை செஞ்சவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே. உடம்பே முடியலன்னா கூட ஒருத்தர் கொண்டு வந்து திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு கல்யாண நாளுங்க, எனக்கு இந்த ப்ளவுஸை மட்டும் தைச்சி கொடுங்கன்னு சொன்னாலும் டக்குன்னு நம்ம தைச்சி கொடுத்துட்டு ஒரு மனசு திருப்தி வரும் பாருங்க. அந்த மாதிரி மன திருப்தி வேறு எதுலேயுமே கிடைக்காது தெரியுங்களா? இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கறதுல தான் அந்த இது ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். சந்தோஷமாக ஒரு சிலர் வந்து ரொம்ப இது பண்ணுவாங்கள்ல, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் நமக்கு. மனசும் திருப்பி மனசு வந்து அமைதியாக இருக்கணும்னா நம்மளுடைய தொழில் ஒரு கைத்தொழில் இருந்தால் நல்லதுங்க. நன்றி நண்பர்களே, thank you.